அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம எந்த வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இப்போ இருக்கக்கூடிய பகை எப்போ இருந்து நம்மளுக்கு ஆரம்பத்துலேருந்து இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். எதுக்கு சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் அடிக்கடி வந்து பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கு, முக்கியமாக அந்த எல்லை பிரச்சனைகள் எதனால் வந்துக்கிட்டு இருக்கு, அப்போ வந்து நம்ம ஏன் வந்து எல்லைகள் வந்து சரியாக பிரிக்கப்படலையா, இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான எல்லைகள் வந்து சரியாக பிரிக்கப்படலையா, பிரிக்கும் போது ஒரு வேளை முரண்பாடாக இருக்கா, இல்லை இன்னும் பிரிக்காமலே இருக்குதா, இரண்டு நாடுகள் ஒப்புதல் இல்லாமலே அவங்களுடைய வரைபடங்கள் வந்து தயார் பண்ணிட்டாங்களா, இந்த மாதிரி ஏகப்பட்ட வினாக்கள் வந்து நம்ம எல்லாத்துக்கிட்டையுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இப்படிப்பட்ட விஷயங்கள்னால தான் முதன் முதல்ல நம்மளுக்கு இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் நடுவில் வந்து போரே வந்து நடக்க ஆரம்பிச்சது. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் எப்படி வந்து போர் நடந்தது, போரில் என்னென்ன பிரச்சனைகள் வந்தது, எதனாலெல்லாம் அந்த போர் நடந்தது, போருக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. 1962ங்கிறது போர் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஆனால் அந்த போர் எதனால் நடந்தது, எதன் காரணமாக நடந்தது அப்படிங்கிறது இன்னும் சரிவர தெரியாது கூட ஒரு காரணமாக இருக்கலாம் நம்மளுக்கு. ஸோ அதை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். அதுக்கு முன்னாடி எல்லாருமே தயவு செஞ்சு நம்மளுடைய Tnmediait சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனை அழுத்திட்டு வீடியோவை பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு தெரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இந்தியா சீனாவுக்கு இடையில பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு கணக்காகவே வந்து இந்த எல்லைகள் பிரச்சனை தொடர்ந்து நீடிக்கிட்டே தான் இருக்குது. இது நம்மளுக்கு இப்போ சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பிரச்சனை இல்லைங்க. வெள்ளைக்காரன் இருக்கும் போதுலேருந்தே இந்த பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கு. அப்பையிலேருந்தே வந்து இந்தியாவுக்கும் சீனாவுக்கான எல்லைகள் வந்து சரியாக பிரிக்கப்படலை அப்படிங்கிறது தான் சீனாவுடைய நம்பிக்கையாக இருக்குது, சீனாவுடைய எண்ணமாக இருக்குது. இது கிட்டத்தட்ட பார்த்தோன்னா 1800 1820 அந்த காலகட்டத்தில் பார்த்தோன்னா சீனாவுக்கும் இந்தியாவுக்கான அந்த எல்லைகள் பிரிக்கிறதுல பார்த்தோன்னா இங்கே இருக்கக்கூடிய அப்போ ஆட்சி செய்த வெள்ளையர்களுக்கும் அவங்களுக்கும் பார்த்தோன்னா இடையே வந்து உட்காந்து இதை வந்து பேசி தான் தீர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு தலைவர்களையும் என்ன பண்ணுறாங்கன்னா உட்கார்றாங்க. சீனாவில் இருக்கக்கூடிய முக்கிய அதிகாரிகளும் அதே மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய வெள்ளையர்கள், ஆட்சி செஞ்ச வெள்ளையர்களும் என்ன பண்ணுறாங்கன்னா உட்காந்து பிரிக்கிறாங்க. பிரிக்கும் போது லடாக்கில் இருந்த இந்த அக்ஷய்சின் அந்த ஏரியா மட்டும் பார்த்தோன்னா பிரிக்கிறதுல ஒரு மிகப்பெரிய சவாலாகவே இருந்தது. அதனால அந்த பகுதியை மட்டும் விட்டுட்டு இது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லை பகுதி இது எல்லா பகுதியுமே வரையறுத்து இதுதான் வந்து இந்தியாவின் எல்லை அப்படின்னு சொல்லி வெள்ளையர்கள் வந்து சொல்றாங்க. அதை வந்து என்ன பண்ணிக்கிறாங்கன்னா சீனாவும் வந்து ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா 1865 காலகட்டத்தில் பார்த்தோன்னா சீனர்கள் என்ன பண்றாங்கன்னா எங்களுக்கான பகுதி வந்து லடாக் பகுதி எங்களுக்கு தான் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை எழும்போது அப்ப ஜம்மு காஷ்மீர் ஆண்ட அரசர் என்ன பண்றாருன்னா ஜான்சன் அப்படிங்கிற ஒரு நில அளவையர் அந்த இன்ஜினியர் அவரை வச்சு என்ன பண்றாருன்னா இதை நீங்க தான் முடிச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய தரவுகள் இருக்கக்கூடிய ஆவணங்களை வச்சு அவர் சரியா பிரிக்கிறாரு. பிரிச்சு அந்த ஆவணங்கள் அடிப்படையில் அக்ஷய்சின் இருக்கக்கூடிய பகுதி வந்து முழுவதுமா ஜம்மு காஷ்மீர், அதாவது லடாக்குக்கு உட்பட்ட பகுதி தான் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாருன்னா அவர் வந்து ஜான்சன் அப்படிங்கிற ஒரு பிரிச்சு கொடுக்குறாரு. இது அப்போதைக்கு சீனர்கள் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா ஏத்துக்கிறாங்க. அதை நாளடைவில் அப்படியே விட்டுறாங்க. அதுக்கடுத்து நம்ம வந்து சுதந்திரம் அடையிறோம். 1947ல நம்ம வந்து சுதந்திரம் அடையிறோம். சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம ஒரு குடியரசு நாடா மாறுது. அங்க பார்த்தோன்னா அங்க என்ன நாடு அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுக்கு தெரிஞ்சதுதான் கம்யூனிஸ்ட் கட்சி அங்க ஆட்சி செய்யுது. அங்க வந்து maasey thum அப்படிங்கிறவர் தான் பார்த்தோன்னா அங்க அதிபரா இருக்கக்கூடிய ஒரு சூழல். இங்க யாரு அப்படின்னு பார்த்தோன்னா பிரதமரா நம்மளுடைய ஜவஹர்லால் நேரு வந்து இருக்கிறாரு. ஜவஹர்லால் நேருக்கு பார்த்தோன்னா சீனாவுடைய ஒரு நட்பு நாடாவே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா 47க்கு அப்புறம் 50 51ல அந்த இருந்து அவர் என்ன பண்றாருன்னா ரொம்ப இணக்கமான ஒரு தீர்க்கமாவே இருக்கிறார். நம்ம வந்து ஒரு சீனா கூட எப்பயுமே நட்பு நாடாக தான் இருக்கணும், நம்ம சீனர்களை வந்து எக்காலத்தை முன்னிட்டு நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்து அங்க போறது, அவங்க கூட நெருங்கி பழகிறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்களை வந்து அவர் முன்னெடுக்கிறாரு. இது எது வரைக்கும் தொடருது அப்படின்னு பார்த்தோன்னா 51 52 காலகட்டம் வரைக்கும் தொடருது. ஏன் அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா 1951க்கு பிறகு அப்படின்னு பார்த்தோன்னா சீனா என்ன பண்ணுதுன்னா திபெத் பகுதியை வந்து கைப்பற்றுறாங்க. திபெத்துக்கும் இந்தியாவுக்கும் நடுவுல தான் அந்த மக்மோகன் இந்த எல்லைக்கோடு வந்து வெள்ளையர்கள் வகுத்து கொடுத்துருக்காங்க. இப்ப என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா திபெத்தை வந்து முழுவதுமா வந்து சீனா கையில எடுத்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம நாடு இந்தியா மேலையும் ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு சொல்லி முதல்ல என்ன பண்றாருன்னா நேரு வந்து பயப்படுறாரு. பயந்து என்ன பண்றாருன்னா உடனே கூப்பிட்டு சீனாவை கூப்பிட்டு பேசுறாங்க. ஆனா சீனா என்ன பண்ணுதுன்னா நம்ம இரு நாடுகளும் வந்து அவங்களுடைய எல்லை பகுதிகளை வந்து மதிப்போம் அப்படின்னு சொல்லி நாங்க வந்து திபெத்தை தான் பிடிக்கிறோம், உங்களுக்கு இதனால எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்னாட்டி சரி ஓகே நம்ம ரெண்டு பேரும் நட்பு நாடுகள் தான் அப்படின்னு சொல்லி அப்ப என்ன பண்றாங்கன்னா இதை கண்டுகொள்ளாம ஜவஹர்லால் நேரு வந்து 54க்கு பிறகு நட்பு நாடாவே தொடர்றாரு. இது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா நாளடைவுல கொஞ்சம் கொஞ்சமா விஸ்வரூபம் எடுக்குது. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஜவஹர்லால் நேருக்கு ஒரு சின்ன ஒரு மனசுக்குள்ளார ஒரு சின்ன அதிருப்தி வருது. எப்படி இருந்தாலும் திபெத்துக்கு வரைக்கும் வந்தவங்க நாளைக்கு இந்த எல்லைக்கோடு பகுதிகளை வந்து அட்டாக் பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகிற போகுது, அதனால நம்ம எப்படியாவது எல்லைக்கோடு பகுதியை பலப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோன்னா லடாக் உட்பட்ட பகுதி அக்ஷய்சின் இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு 17 இராணுவ முகாமை வந்து நியமிக்கிறாரு. அதே நேரத்துல பார்த்தோன்னா இங்க அருணாச்சல பிரதேசம் உட்பட்ட பகுதிகளில் தவாங் உட்பட்ட பகுதிகளிலையும் பார்த்தோன்னா என்ன பண்றாருன்னா கிட்டத்தட்ட ஒரு 43 முகாம்கள் என்ன பண்றாருன்னா நிறுவுறாரு. இது சுத்தமா சீனாவுக்கு வந்து பிடிக்கல. இது ஒரு காரணம். இரண்டாவது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா உலகத்துல வந்து எல்லா நாடுகளும் அப்பதான் வந்து ஒரு சில நாடுகள் பார்த்தோன்னா சுதந்திரம் அடைஞ்சிக்கிட்டு வருது. அப்ப ஜவஹர்லால் நேருவால் வெளியிடப்பட்ட அந்த பஞ்சசீல கொள்கைகளால் கவரப்பட்ட ஏகப்பட்ட ஆசிய நாடுகளா இருக்கட்டும், இல்லாட்டி வந்து ஆப்பிரிக்க நாடுகளா இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப ஜவஹர்லால் நேருவா ஈர்க்கப்பட்டு இந்தியாவோட தலைமையில மூன்றாவது அணியா, அதாவது சோவியத் ரஷ்யா, அடுத்தது பார்த்தோன்னா அமெரிக்கா, இந்த இரண்டு அணிகள் இல்லாம மூன்றாவதா இந்திய தலைமையில ஒரு அணி அமையணும், இந்தியா தான் தலைமையா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில நாடுகள் விருப்பம் அடையுது. அது சீனாவுக்கு வந்து விருப்பம் இல்லை. மூன்றாவது அணியா அமைஞ்சா அதுல நம்ம தான் தலைவரா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து சீனாவுக்கு மேல வந்துச்சு. இது ஒரு காரணம். மூன்றாவது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த எல்லை கோடுகள்ல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாவே சீனாவுக்கு இருந்தது. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்தியா கூட நம்ம எத்தனை நாள் தான் நட்பு நாடா இருக்கிறது, நம்மளுடைய பகுதிகள் வந்து கிட்டத்தட்ட இவங்களை வச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு, இது எப்படியா நம்ம கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, எப்படியா நம்ம வந்து அவங்கள இந்தியாவை வந்து ஒரு டார்கெட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு வர ஆரம்பிக்குது. அதே நேரத்தில் 1954ல இந்தியா வந்து என்ன பண்ணுதுன்னா, ஒரு வரைபடத்தை வந்து முழுவதுமா இந்தியாவுடைய வரையறுக்கப்பட்ட வரைபடத்தை வந்து நில வரைபடத்தை விடுறாங்க. அதுல வந்து அக்ஷய் சீனா இருக்கட்டும், இல்லை வந்து தவாங் உட்பட்ட பகுதிகள்லாம் இந்தியாவோட சேர்ந்தது மாதிரி விடுறாங்க. அதே நேரத்துல சீனாவிலையும் என்ன பண்றாங்கன்னா அவங்களுடைய வரைபடம் விடுறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1,20,000 சதுர கிலோமீட்டர் இந்தியாவோட பகுதி வந்து அவங்களுடைய வரைபடத்துல வந்து சீனாவுடைய வரைபடமா வந்து வெளியே வருது. இதை பார்த்த ஜவஹர்லால் நேருக்கு மிக கோபம் வருது. கோபம் வந்து இது வந்து நீங்க வந்து செய்தது தவறு அப்படின்னு சொல்லிட்டு அப்போது இருந்த பிரதமர் அவர் என்ன பண்றாருன்னா, ஆமா இது எங்களுக்கு தெரியாம வந்து வெளியிடப்பட்டது அப்படின்னு சொல்லி உடனே என்ன பண்றாங்கன்னா, இதுக்கு நாங்க வருத்தம் தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இருந்தாலும் ஜவஹர்லால் நேருக்கு கொஞ்சம் மன கஷ்டம் தான் அவருக்கு. பார்த்தோன்னா கொஞ்ச நாள்ல சீனாவோட இந்த ஆக்கிரமிப்புனால, சீனாவுடைய ஆக்கிரமிப்புனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா, அங்க கொஞ்சம் வறுமை ஏற்படுது. ஏன்னா அவங்களுக்கு நிலம் அதிகமாக அதிகமாக அவங்களுடைய தொழில இருந்து எதுவுமே இல்லை. ஸோ அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் செய்ய முடியல. இது மக்களிடையே ஒரு கொந்தளிப்பு ஏற்படுது. அந்த கொந்தளிப்புல இருந்து எப்படியாவது மக்களை வந்து திசை திருப்பணும் அப்படிங்கிறது அந்த மாசேதுங்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய சவாலா இருந்தது. ஸோ இந்த மாதிரி காரணங்கள் இதெல்லாம் எப்படி வந்து முறியடிக்குது? அதாவது இந்தியா வந்து எல்லை பகுதிகளில் வந்து இராணுவ முகாமை வந்து நியமிச்சிருச்சு. இரண்டாவது காரணம் அப்படின்னு பார்த்தோன்னா, உலக அளவில் பார்த்தோன்னா மூன்றாவது அணி வந்து இந்தியா அமைக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு தவறுதலான ஒரு எண்ணம் வந்து சீனாவுக்கு வந்துருச்சு. மூன்றாவது எண்ணம் அப்படின்னு பார்த்தோன்னா, இராணுவத்துல நம்மளை விட பலசாலியா ஒரு வேளை ஆகிருமோ அப்படிங்கிற ஒரு பதட்டம் இந்தியாவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி சீனாவுடைய பதட்டமா இருந்தது. நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த வரைபடம், இந்த வரைபடம் எங்களுக்கான வரைபடம், இதுல வந்து நீங்க எங்களுடைய இது அப்படின்னு நீங்க எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறது சீனாவுடைய கோபமா இருக்கு. அடுத்து ஐந்தாவது ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, தலாய் லாமா அந்த திபெத்துல இருந்து தலாய் லாமா என்ன பண்ணிடுறாருன்னா இந்தியா தவாங் வழியா என்ன பண்ணிடுறாருன்னா இந்தியாக்குள்ளார வந்துடுறாரு. இதை என்ன பண்றாங்கன்னா இந்தியா வந்து அவருக்கு மறைமுகமா ஆதரவு கொடுத்து இந்தியாவிலேயே தங்க வைக்கிறாங்க, சீனாவுக்கு ஒப்படைக்காம. இது ஒரு மிகப்பெரிய ஒரு கோபமா வந்து சீனர்கள் வந்து பார்க்கப்படுறாங்க. ஏன் அப்படின்னா திபெத் மக்களுடைய ஒரு கடவுளாவே பார்க்கப்படுறாரு தலாய் லாமா. ஸோ அப்படிப்பட்ட தலாய் லாமாவை நம்ம வந்து ஒரு வழியா நம்ம வந்து முடிச்சு கட்டிட்டோம் அப்படின்னா ஒட்டுமொத்த திபெத்தோட மக்களுடைய கண்ட்ரோலும் சீனாவுக்கு கீழே வந்துடும் அப்படின்னு நினைச்சது சீனா. ஆனா தலாய் லாமா இந்தியால வந்ததும் ஸோ அப்ப திபெத் வந்து இந்தியாவோட பேச்சை தான் கேட்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்து சீனாவுக்கு வந்தனால அப்ப தலாய் லாமாவுக்கு வந்து இந்தியா சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறது. இந்த 5 காரணங்களால என்ன பண்றாங்கன்னா 1962 அக்டோபர் 20ஆம் தேதி சீனா வந்து என்ன பண்றாங்கன்னா போருக்கு வந்து தயாராகிறாங்க. போர் உடனே எல்லாம் தயாராகலாங்க. கிட்டத்தட்ட செப்டம்பர் மாசம் ஒரு மாசத்துக்கு முன்னாடியில இருந்தே அவங்க ரெடி பண்ணிடுறாங்க. போருக்கு தேவையான படை வீரர்களை வந்து எல்லையில கும்மி படை வீரர்களை வந்து ஒரு மாதத்திற்கு முன்னதாகவே செப்டம்பர் மாசத்துல இருந்தே அவங்க தயாராகிக்கிறாங்க, என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லி. ஆனா போர்ல பார்த்தோன்னா வான்படையோ இல்ல கப்பல் படையோ வந்து ரெண்டு நாட்டு படை வீரர்களும் பயன்படுத்தல. முழுவதுமா பார்த்தோன்னா தரைப்படை மட்டும்தான் பயன்படுத்தினாங்க. ஸோ அப்படிப்பட்ட அவங்க என்ன பண்ணாங்கன்னா அப்படிப்பட்ட பிளான் வந்து சுத்தமா இந்தியாவுடைய அந்த உளவுத்துறை சுத்தமா தெரியல. சீனா வந்து நம்மளுக்கு எதிராக வந்து போருக்கு தயாராகிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயமே இந்தியாவுக்கு தெரியல. திடுதிப்புன்னு கிட்டத்தட்ட வந்து போர் வந்து இங்க உள்நோக்கி, அதாவது அக்ஷய்சின் லடாக் பகுதியை உள்நோக்கி வந்து அக்ஷய் சின்னை வந்து கைப்பற்ற போது தான் அதுவும் அங்க இருக்கக்கூடிய ஆடு மாடுகள் மேய்க்கக்கூடியவங்க தான் என்ன பண்றாங்கன்னா ராணுவ முகாமுக்கு வந்து இந்த மாதிரி அந்த நாட்டுக்காரவங்க எல்லாமே இங்க அவங்களுடைய மொத்த ராணுவ வீரர்கள் எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோன்னா 1962ல 80,000 படை வீரர்கள், நம்மள்ட்ட இருந்தது வெறும் 20,000 பேர் தான். அந்த 20,000 பேர் இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்படுது. ஒன்று பார்த்தோன்னா அக்ஷய்சின் பகுதியில் லடாக் பகுதியிலையும், ஒன்று பார்த்தோன்னா தவாங்னு சொல்லக்கூடிய அருணாச்சல பகுதிகளையும் வந்து குமிக்கப்படுது. இங்கே ஒரு 17 முகாம், அங்கே வந்து 43 முகாம் என இரண்டு முகாம்களை வந்து பிரிக்கப்படுது. ரெண்டு நாடுகளும் சரிக்கு சமம் வந்து சண்டை நடக்குது. முதல்ல அக்ஷய்சின் லடாக் பகுதியில் தான் முதல்ல சண்டை நடக்குது. ஸோ உள்நோக்கி வராங்க. இருக்கக்கூடிய இந்திய தகவல்களை வந்து துண்டிச்சிட்டு தான் உள்ளார வராங்க. அதனால இந்திய ராணுவத்துக்கு படைகள் என்ன நடக்குதுன்னே தெரியல. அங்க இருக்கக்கூடிய ஆடு மாடு மேய்க்கிறவங்க விஷயம் சொல்லி தான் ராணுவ வீரர்கள் எல்லாமே போய் அங்க என்ன பண்றாங்கன்னா சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்குள்ளாரியே பாதி பகுதிகளை வந்து அவங்க கைப்பற்றிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா, இது வரைக்கும் நம்மளுடைய பிரதமர் அவர்கள் என்ன பண்றாருன்னா, ஜவஹர்லால் நேரு என்ன பண்றாருன்னா, ஓகே நீங்க எதிர்த்து சண்டை போடுங்க அப்படின்னு எதுவுமே சொல்லல. அதே டைம்ல அதுக்கடுத்து என்ன ஆகுதுன்னா தவாங் பகுதியிலையும் உள்ளார நுழைய ஆரம்பிக்கிறாங்க. ஸோ உள்ளார நுழைஞ்சு அங்கேயும் என்ன பண்றாங்கன்னா சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்க அதுக்கப்புறம் தான் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு ஆர்டர் போடுறாரு, இந்த மாதிரி நீங்க எதிர்த்து சண்டை போடலாம்னா. இவர் கொடுக்கக்கூடிய ஆர்டர் அங்க போய் ரீச் ஆகி அதுக்கப்புறம் சண்டை போடுறதுக்குள்ளார அக்ஷய்சின் முழுவதுமா என்ன பண்ணிடுறாங்கன்னா சீனர்கள் ஓரிரு தினத்துல முழுவதுமா கைப்பற்றுறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா தவாங் பகுதியிலையும் ஓரளவுக்கு உள்ளார வந்தவங்க அங்க பயங்கரமா சண்டை நடக்குது. சண்டை நடந்துட்டு இருக்க டைம்லயே இந்தியா என்ன பண்ணுதுன்னா சோவியத் ரஷ்யா கிட்டையும் அமெரிக்கா கிட்ட அப்புறம் வந்து பார்த்தோன்னா இங்கிலாந்து இந்த மூன்று நாடுகள்கிட்டையும் வந்து உதவி கேட்குது. ஏன் அப்படின்னா நம்மள்ட்ட படை வீரர்கள் எண்ணிக்கை கம்மி, அதனால உதவி கேட்குது. உதவி கேட்கும் போது சோவியத் ரஷ்யா வந்து அந்த நேரத்துல உதவி பண்ணலை. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா இரண்டு நாடுகளுமே கம்யூனிஸ்ட சித்தாந்தத்துல இருக்கக்கூடிய நாடு, சீனாவும் ரஷ்யாவும். அதனால அந்த இடத்துல மௌனம் காமிச்சது. அமெரிக்காவும் இங்கிலாந்தும் உடனடியாக என்ன பண்றாங்கன்னா நம்மளுடைய போருக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா சப்போர்ட் பண்றாங்க. ஸோ அவங்களுடைய தலையீட்டின் பேர்ல என்ன பண்றாங்கன்னா இரு நாட்டு படை வீரர்களும் வந்து கிட்டத்தட்ட நவம்பர் மாதம் 19ஆம் தேதி நைட்டோட என்ன பண்றாங்கன்னா முடிக்கப்படுது. ஆளுக்கு என்ன பண்றாங்கன்னா அந்த எல்லை பகுதியிலேருந்து மக்மோகன் எல்லை பகுதியிலேருந்து 20 கிலோமீட்டர் பின்வாங்கி நிற்கணும், அது வரைக்கும் தான் அவங்களுக்கான எல்லை வரையறை அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிறாங்க. ஸோ அதுக்கு ஒரு ஒப்பந்தம் வருது. இனிமேல்ட்டு வந்து யாரும் யாருடைய பகுதிகளையும் வந்து உள்ளார வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா தவாங் பகுதியை மறுபடியும் இந்தியாவிட்டே ஒப்படைச்சிட்டு சீனா படை வீரர்கள் திரும்பி போயிடுறாங்க. ஆனால் அக்ஷய்சின் வந்து முழுவதுமா அவங்களுடைய கையில போயிருது, சீனா கையில போயிருது. கிட்டத்தட்ட நம்மளுடைய படை வீரர்கள் இப்போ 1373 பேர் இறந்துடுறாங்க. அவங்க சைடு பார்த்தோன்னா ஒரு 770 பேர் இறந்துடுறாங்க. இது வந்து பார்த்தோன்னா 1962ல வந்து நடந்த ஒரு போர். இந்த போர்ல பார்த்தோன்னா ராணுவ தளபதி, இந்திய ராணுவ தளபதி என்ன பண்றாருன்னா அதுக்கப்புறம் அறிக்கை விடுறாரு. இதுல அறிக்கையில என்ன விடுறாருன்னா ஜவஹர்லால் நேரு மேலையும் வெளியுறவுத்துறை அமைச்சர் மேலையும் பகிரங்கமா குற்றச்சாட்டுறாரு. இவங்களுடைய ஆர்டர் வந்து ரொம்ப லேட்டா வந்ததுனால தான் இந்தியா வந்து தோல்விக்கான காரணமா அமைஞ்சுது. அதனால வந்து முழுவதுமா இவங்க தான் பொறுப்பேற்கணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்கன்னா இவங்க மேல வந்து ராணுவ தளபதி வந்து குற்றம் சாட்டுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா 65ல பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கு போர் நடக்குது. உடனே பார்த்தோன்னா மறுபடியும் சீனா கூட வந்து ஒரு சின்ன போர் நடக்குது. எதுக்காக போர் நடக்குது அப்படின்னு பார்த்தோன்னா அந்த சிக்கிம் நாடுக்காக வந்து போர் நடக்குது. சிக்கிம் நாடுக்காக போர் நடக்குது. சிக்கிம் அது வரைக்கும் தனி நாடாக இருந்தது. சிக்கிம் என்ன பண்ணுதுன்னா இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணி சிக்கிம் வந்து சப்போர்ட் பண்ணதுனால முழுவதுமா நம்ம இந்தியா என்ன பண்ணுதுன்னா சீனாவை எதிர்த்து பயங்கரமாக சண்டை போட்டு சிக்கிம் வந்து என்ன பண்றாங்கன்னா 1975ல இந்தியாவோட இணைச்சு 22வது மாநிலமாக வந்து இணைச்சிடுறாங்க. அப்போ அவங்களுடைய விஷயங்கள் எல்லாமே வந்து தெரிய வந்து நம்ம என்ன பண்றோம்னா முழு பாதுகாப்போட செயல்பட ஆரம்பிச்சாச்சு. ஸோ சீனா வந்து இந்த அளவுக்கு ஒரு நட்பு நாடா இருந்து நம்மளை தவறா புரிஞ்சுக்கிட்டு நம்மலாம் அவங்களுக்கு எகென்ஸ்டா இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரி ஒரு காரணமா அவங்களோட செல்ஃபிஷ் காரணங்களால நம்ம மேல வந்து போர் புரிகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அந்த 5 காரணங்கள் சொல்லப்படுது. ஒண்ணு என்ன, தலாய் லாமாவுக்கு நம்ம இடம் கொடுத்தது, அவர் ஒரு மதகுரு, அவருக்கு நம்ம இடம் கொடுத்தது அவருங்க தப்பா நினைச்சிட்டாங்க சீனா. இரண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஆப்பிரிக்கா நாடுகள் வந்து இந்தியா தலைமையில இருக்கணும்னு நினைச்சது, அது அவங்களுடைய எண்ணம். அது என்னமோ இந்தியா தான் தூண்டு விட்டு காரணம் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைச்சிட்டாங்க, அது ஒரு காரணம். மூன்றாவது காரணம், நம்மளுடைய எல்லை பகுதிகளில் ராணுவ வீரர்கள் இருந்தால் நம்மளுடைய பாதுகாப்புக்கு தான் நல்லது அப்படின்னு சொல்லி நம்ம போய் நிக்க வச்சது அவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, நம்ம கூட போர் புரியறதுக்காக தான் நிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டாங்க. இது பேச்சுவார்த்தையிலேயே முடிஞ்சிருக்கக்கூடிய விஷயம். ஆனா அவங்களுடைய அரசியல்ல அவங்கள காப்பாத்திக்கணுங்கிறதுக்காக இந்தியாவை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த டைம்ல ஒரு பலிகடாவாக்கி ஒரு போர் புரிஞ்சுட்டாங்க. ஸோ அதுல இருந்தே நம்ம வந்து சீனா கூட எப்பயுமே ஒரு எலியும் பூனையும் மாதிரி, ஒரு பாம்பும் கீரியும் மாதிரி தான் நம்ம வந்து உறவாடிக்கிட்டு இருக்கோம். என்னதான் அதுக்கப்புறம் நம்ம இங்கேருந்து அங்கேயும் அங்கேருந்து இங்கேயும் தலைவர்கள் மாறி மாறி போய் பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போட்டுக்கிட்டு இருந்தாலும் இப்பயும் சரி, டோக்லாங் பிரச்சனை வரைக்கும் இப்பயும் சரி, ஏன் இப்போ கூட ஒரு ரீசெண்டாக ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி பார்த்தோன்னா லடாக்ல வந்து அத்துமீறி சண்டை நடந்ததா இருக்கட்டும், எல்லாமே இன்னமும் அந்த எல்லை பிரச்சனையில ஒரு பதட்டமாவே இருந்துகிட்டு இருக்கு. சரியான எல்லை பிரிக்கப்படலை அப்படிங்கிறது தான் அவங்களுடைய குற்றச்சாட்டா இருக்கு. ஆனா நம்மளது சரியா பிரிக்கப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லப்படுது. இதுதான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய தொடர் பிரச்சனையா இருக்குது. இது வந்து இரண்டு நாட்டு தலைவர்களும் உட்கார்ந்து பேசி இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தா மட்டும்தான் சாத்தியமாகும். இல்லைன்னா இது ஒரு மிகப்பெரிய அழிவுக்கு தான் போகும். அவங்களும் அவங்களுடைய இராணுவ படையை வந்து விவரிச்சு ரொம்ப விரிவாக கொண்டு போயிட்டாங்க. கிட்டத்தட்ட உலகத்திலேயே பார்த்தோன்னா மூன்றாவது மிகப்பெரிய இராணுவமா ஆயிருக்கு. அதே டைம்ல நம்மளுடைய ராணுவம் பார்த்தோன்னா உலகத்திலேயே மிகப்பெரிய நான்காவது ராணுவ படையா இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் போர் அப்படின்னு வந்துருச்சுன்னா இரண்டு நாடுகளுமே தாங்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய அழிவு தான் ஏற்படும். 1962 போல இப்ப இந்தியா கிடையாது. அதே மாதிரி 1962 போல நம்மளுடைய டெக்னாலஜி இப்ப கிடையாது அப்படிங்கிறது சீனாவுக்கும் நல்லா தெரியும். அதனாலதான் அவங்க இன்ன வரைக்கும் ஒரு போரை வந்து டைரக்டா வந்து நம்மள்கிட்ட வந்து காட்டலை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. பேச்சுவார்த்தையிலேயே கொண்டு போகலாம். அப்பப்போ வாய்ஸ் அவுடால் நடந்துகிட்டு இருக்குமே தவிர போர் பதட்டம் அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் போகலை அப்படிங்கிறதுக்கு காரணம் நம்மள்ட்ட முழுமையான இராணுவ கட்டமைப்பு இருக்கு அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ எனவே அன்புக்குரிய வியூவர்ஸ், இப்போ இந்த வீடியோவில் 1962ல முதன் முதல்ல இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் போர் எப்படி நடந்தது, எதனால நடந்தது அப்படிங்கிறதுக்கான காரணம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் போருங்கிறது விரும்பாத ஒரு நாடு தான் இந்தியா. ஸோ இந்தியாவை இந்தியா வழியிலேயே இருக்க வச்சுட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி போருக்கு வரவழைச்சா கண்டிப்பாக நம்ம வந்து வெற்றி நடை போடுவது உறுதி தான். ஆனால் அந்த வெற்றி வந்து பார்த்தோன்னா பல உயிர்களை கொண்டு தான் வெற்றி அடைகிற ஒரு சூழல் ஏற்படும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு வெற்றி நம்மளுக்கு தேவையில்லை, அமைதியாகவே நம்ம போவோம். ஆனால் சீண்டுனா நம்ம சும்மா இருக்கக்கூடாது, அது சீனாவுக்கும் தெரியும். ஸோ இந்த வீடியோ பார்த்த உங்களுக்கு என்ன உங்களுக்கு விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சுது அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோ பதிவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.